படம் ஃபுல்லா பயங்கரமா இருக்குது.
ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும். தல ரசிகருக்கு இது ஒரு செலிப்ரேஷன். சூப்பரா இருக்கு.
காட் பிளஸ் you மாமே, பயங்கரமா இருந்துச்சு படம்.
படம் தரமா இருக்கும். மூணு ரெண்டரை மணி நேரம் தரமா இருக்கும். ஒண்ணுமே பண்ண முடியாது.
உலகத்துல பெஸ்ட் படம் அஜித் தான். குட் பேட் அக்லி தான் மாசே.
கடவுளே அஜித் படத்துல மாசுல படமே மாஸ் தான். வேற மாதிரி வேற மாதிரி
வேற மாதிரி தல, வேற மாதிரி தல.
சைடாப்ல முச்சி விட்டாங்க ப்ரோ. சைடாப்ல முச்சி விட்டாங்க ப்ரோ. மாசு ஆடு மாடு மாசாங்க.
பாட்டு பாட்டு வேணும் எங்களுக்கு.
வேற மாதிரி ப்ரோ.
செம மாஸ், சூப்பர் சூப்பர். பயங்கரமா இருக்கு.
வேற லெவல் தல, வேற லெவல். தொண்டா காலி.
சூப்பர் தல, சூப்பர் சூப்பர் சூப்பர். படம் பயங்கரம்.
தொண்டை கட்டிட்டு பேசாமல தல மாசே. நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு. எல்லாமே படத்துல எ- எல்லாமே நல்லா இருக்கு. எதுல பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு எதுவுமே சொல்ல முடியல. லாஸ்ட் வரைக்குமே சூப்பரா இருக்கு. ஜென்ரலா எல்லாருமே பார்க்கலாம், எல்லாருக்குமே பிடிக்கும். சாங்ஸ்லாம் அவ்வளவு சூப்பரா இருக்கு. ஒரு இடத்துல கூட ஒரு இதுவே இல்லை, எல்லாமே சூப்பரா இருக்கு. எது குறைய சொல்லவே முடியாது. Thank you.
எப்படி இருந்துச்சு? எத்தனை வயசு? என்ன பண்ணிருந்த தல? Super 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 bro, super. செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கு எல்லா சாங்ஸும். ஜிவி ஜிவி கலைகிறாரு. எல்லா சாங்குமே நிறைய பாட்டு இருக்கு. அந்த படத்துல தான் தெரியும் உங்களுக்கு. நிறைய பாட்டு இருக்கு. பேச முடியல, தொண்டை கட்டிச்சு பயங்கரமா.
படம் படம் ரொம்ப சூப்பராக இருக்குது சார். எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி எங்கேயுமே ஸ்லோவாகவே இல்லை. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. நல்லா இருக்கு படம், ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கு. கண்டிப்பாக வந்து பார்க்கலாம், சூப்பராக இருக்கு.
இப்போ டிக்கெட் விலையே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது ரூபா நானூறு ரூபா போட்டிருக்காங்க.
Worth sir, worth worth. ஆமாம், ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். ஏன்னா அவ்வளோ படத்தில் என்டர்டைன்மெண்ட் இருக்குது, ஃபைட் சீன் இருக்குது, தலையே நிறைய ஃபன் பண்ணுறா போல, சீரியஸாகவும் இருக்கா போல. சிம்ரன் மேம்லாம் வராங்க, ரொம்ப அவங்க ரோல் நல்லா பண்ணியிருக்காங்க. சொல்ல போனால் எல்லா இடத்துலையுமே தலைக்கு ஆள் இருக்குதுன்ற மாதிரி தான். காதுலாம் செம்மையாக வலிக்க ஆரம்பிச்சிச்சு. சும்மா அப்படியே டீமாக இருந்தாலும் சரி மியூசிக் நல்லா பட பட படன்னு அப்படியே ஓடிட்டே இருக்கு.
சூப்பர் தான், தலை தரிசனம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
என்ன பிடிச்சிருக்கு ப்ரோ?
செம்மையா இருக்கு நான் படம். செம்ம என்டர்டெய்னிங்கா அஜித் நடிச்சிருக்காரு. வேற லெவல்ல இருக்கு. ஆ
இந்த மாதிரி இருக்கும்னு எதிர்பார்த்தீங்களா?
எதுவுமே பார்க்கலண்ணா. இந்த மாதிரி அஜித்தை பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. டிகேட் சொல்லலாம், வருஷம்னு சொல்லுவேன், டிகேட் சொல்லலாம். அந்த மாதிரி நடிச்சிருக்காரு. செம்ம என்டர்டெய்னரா இருக்கு, செம்ம ஃபன்னா இருக்கு.
பழைய சாங்ஸ் வரப்ப தியேட்டர் வைப் எப்படி?
ஆமா, நிறைய பழைய சாங் வருது, செம்ம வைபா இருக்கு.
நாம வரத்துட்டு வர
பார்த்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம், எத்தனை தடவை வேணாலும் பார்க்கலாம்.
நல்லா இருக்குண்ணா, சூப்பரா இருக்குண்ணா, சூப்பரா இருக்குண்ணா. படம் பார்க்கலாம்ண்ணா, பார்த்துக்கிட்டே இருக்கலாம்ண்ணா. இதான் புதுசுண்ணா, வேற லெவல்ண்ணா.
படம்
படம் சூப்பர். படத்துக்கே பாட்டு அழகாதான்.
ஆ படம்
அஜய் லவ் you மச்சி.
பிளாஸ்ட் பிளாஸ்ட் படம்.
நல்லா இருக்கு ப்ரோ. நல்லா. No words to talk. கடவுளே அஜித். காட் பிளஸ் you மாமே. பயங்கரமா இருந்துச்சு படம். படத்துல கேமியா இல்ல, கேமியால தான் படமே இருக்கு.
டேரக்டர் ஆதி டேரக்டர் பத்தி சொல்லுங்க.
வேற லெவலுங்க. இவங்களுக்கு இவருக்கு தான் தெரிஞ்சிருக்கு அஜித் எப்படி யூஸ் பண்ணணும்னு.
ஜிவி மியூசிக்
வேற லெவலு. எல்லாமே பழைய பாட்டு தான் மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிருக்காங்க. எடிட்டிங் பயங்கரமா இருந்துச்சு. வேற லெவல்.
ஆ படம்
நல்லா இருக்கு. போட மாட்டேன்றா சார்.
ஆ படம் என்ன பிடிச்சிருக்கு மேடம்?
சூப்பரா இருக்கு. இல்ல, ஃபேன் பாய் சம்பவம் தரமா இருக்கு படம்.
இந்த மாதிரி இருக்க எதிர்பார்த்தீங்களா?
என்னங்க?
இந்த மாதிரி இருக்க எதிர்பார்த்தீங்களா?
இல்ல, சூப்பரா இருக்கு, செமையா இருக்கு. எதிர்பார்த்ததை விட நிறைய இருக்கு.
இது வந்து ஜெனரல் ஆடியன்ஸுக்கும் பிடிக்குமா இல்ல தல தல
ஜெனரல் ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும், தல ரசிகருக்கு இது ஒரு செலிப்ரேஷன். சூப்பரா இருக்கு.
ப்ரோ பிளாஸ்டிக் மரியாதை படம் ஃபுல்லா பயங்கரமா இருக்குது. தலை கடவுள் சம்பவம் கடவுள். படம் வேற லெவல் ப்ரோ. சூப்பரா எடுத்திருக்காப்ல படத்தை, செதுக்கி இருக்காப்ல படத்தை.
ஃபேன் பாய் சம்பவம் பீஸ்னா வேற லெவல்.
தரமான சம்பவம். தலை வேற லெவல்.